ஹாய் மக்களே, welcome to M cricket family. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நடந்த டெல்லிக்கும் மற்றும் லக்னோக்கும் நடந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்களே, என்ன மேட்ச் மக்களே, பா வேறு லெவல் மேட்ச். இதுதான்டா மேட்ச் என்று சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி மேட்ச். ஃபஸ்ட்டுக்கு பார்த்தோம்னு சொன்னால் லக்னோ தான் பேட்டிங் வராங்க. லக்னோவில் பார்த்தோம்னு சொன்னால் மிச்சல் மார்ஷ் வேறு லெவலில் விளையாடித்தார் பாருங்க. 36 பந்தில் 72 ரன்களை. பூரானும் அதே மாதிரி 30 பந்தில் 75 ரன். எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், பூரானுக்கு ஒரு கெச்சனு வருவது 7 பந்துகளில் 18 19 என்ன அடிச்சுக்காரன்னு நினைக்கிறேன். கெச்சன் வருவது அந்த கெச்சை பார்த்த முடியும் சொன்னால் மிஸ் பண்ணிடுறாரு. யார் மிஸ் பண்ணுறேன்னு பார்த்தோன்னா சமீர் ரிஸ்வி மிஸ் பண்ணிடுறாரு. 20க்குள்ளே அந்த ரன் அவர் அடிக்கிறான், அந்த டைமில் மிஸ் பண்ணிடுறாரு. மிஸ் பண்ணோடனே அதுக்கு பிறகு அடிக்க பிடிச்சாண்டா அடி. பூரானும் மிச்சல் மார்ஷும் பார்ட்னர்ஷிப் போட்டு பூரான் 75 30 பந்தில், மிச்சல் மார்ஷ் 36 பந்தில் 72, வேறு லெவல் விளையாட்டம். அதுக்கப்புறம் பன் வந்தார். பன் பார்த்தோம்னா நோட் 6 பந்து விளையாடிட்டு கெச் 2 பிளேசஸ் கெச் பிடிக்கிறான் குல்தீப் யாதவ் பந்தில். டேவிட் மில்லர் பார்த்த முடியும் சொன்னால் வேறு லெவலில் விளையாடினார். கடைசி வரைக்கும் நின்று 19 பந்தில் 27 ரன் இப்படி என்று சொல்லி விளையாடினாங்க. பார்த்த மட்டும் சொன்னால் விளையாடி முடித்த உடனேயும் 209 ரன் அடிக்கிறாங்க 20 ஓவர் முடிவில். இங்கே பார்த்த மட்டும் சொன்னால் டெல்லி பவுலர்ஸை பார்த்தோம்னா மிச்சல் ஸ்டார்க் 4 ஓவரில் பார்த்தோம்னா 42 ரன் கொடுத்து 3 விக்கெட். வேறு லெவலில் எறிஞ்சார் பாருங்கள். ரன்னு பார்த்தோம்னா பூரானுக்கு எறிஞ்சுடுறான் மிச்சல் ஸ்டார்க் வேறு லெவலில் இருந்து போல்ட் ஆகிட்டான் உண்மையிலேயே. அக்ஷர் பட்டேல் 3 ஓவர் 18 ரன்கள் டீசெண்டான பந்து வீச்சு. அதே போல் பார்த்த முடியும் சொன்னால் முகேஷ் குமார் பார்த்தோம்னா 2 ஓவர் போடுறாரு, 22 ரன் கொடுக்குறாரு, ஒரு விக்கெட். குல்தீப் யாதவ் 4 ஓவருக்கு 20 ரன் 2 விக்கெட். வேறு லெவலில் குல்தீப் யாதவ் பறந்தது. மோஹித் சர்மா 4 ஓவரில் 42 ரன். ஸ்டெப்ஸ் 1 ஓவரில் 28 ரன். பூரான் பார்த்தோம்னா ஸ்டெப்ஸ் ஒரு ஓவருக்கு உண்மையிலேயே அந்த ஒரு ஓவரை கலக்கி விட்டான்னு சொல்லுவான். வேறு லெவலில் இருந்து பூரான் விளாட்னா. அப்போ பார்த்து முடிச்சோன்னா லக்னோ 209 ரன் அடிக்கிறாங்க. பெட்டிங் வராங்க டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் பெட்டிங் வந்தோடனேயும் ஜாக் ஓப்பன் வர 2 பிளேசஸும் ஜாக் ஃப்ரெஷஸும் தான் ஓப்பன் வராங்க. ஜாக் ஃப்ரெஷஸ் பார்த்த முடியும் சொன்னால் தாக்கூரில் ஓவரில் அடிக்கிறாரு, உயர்ந்த போது கெச் ஆகி அவுட். உண்மையிலேயே தாக்கூர் வேறு லெவலில் வீசினா பாருங்க. அடுத்தே பார்த்தோம்னா பூரல் வர அபிஷேக் பூரலும் அவுட், நோட்டில் போகிறான், அதுவும் கெச்சில். உண்மையிலே பார்த்த முடியும் சொன்னால் முதலாவது ஓவரை தாக்கூர் வேறு லெவலில் வீசினா பாருங்க. ஒரு ஓவருக்கு 2 விக்கெட் எடுத்து போட்டான். அடுத்தே பார்த்தோம்னா சமீர் ரிஸ்வி வாரான். அந்த ஒரு 3 ஓவருக்குள்ளே பன் கெச்சாடுறான். சித்தார்த் போல் போட்டு பன் கெச் பிடிச்சிடுறான், பின்னுக்கு கெச் ஆகுது. அக்ஷர் பட்டேல் பார்த்தோம்னா 22 ரன்னுக்கு மலை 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 மலைண்டு அவுட். 11 பந்தில் 22 ரன் அடிக்கிறான். ஸ்டெப்ஸும் அதே போல் ஸ்டெப்ஸும் பார்த்தோம்னா அசிதோஷ் சர்மாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு பில்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸ்டெப்ஸ் 34 ரன் அடிச்சுட்டு 22 பந்தில் சித்தார்த்த ஓவரில் அவுட் ஆகிடுறான். அதுக்கப்புறம் அசிதோஷ் சர்மாவும் விபிராஜ் என்று சொல்கிற ஒருத்தவனும் வந்தான் பாருங்க. அந்த தலைவன் உண்மையிலே விபிராஜ் வேறு லெவலில் விளையாடிட்டு போய்த்தான்டா. அடித்தான் அடி எப்படி 2 6 5 பவுண்ட்ரி 39 ரன் 15 பந்தில். அதுக்கப்புறம் மேட்ச் இருவிட்டு நம்ம நினைச்ச மேட்ச் எப்படியும் தோற்றுருவானு சொல்லி 109 ரன்னுக்கு 113 ரன்னுக்கு 6 விக்கெட் டெல்லி. கடைசியில் பார்த்தோம்னு சொன்னால் உண்மையிலேயே வேறு லெவலில் எறிஞ்சா பாருங்கள் போர்டு. யார்? நம்மட சித்தார்த். அதே போல் சித்தார்த் ஓவரில் அந்த எப்படி சொல்கிற விபிராஜ்னேவும் நான் நம்பிட்டு இருந்தேன். அவன் அடிக்க அடிக்க உண்மையில் இளம் வீரர், 20 வயசு வீரர், அவனும் அவுட் ஆகிட்டான். அவனும் அவுட் ஆகணும்னு பார்த்தோம்னா அஜித் சர்மா நின்று விளையாடி அடித்தான் அடி இதாண்டா மேட்சுன்னு சொல்கிற லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே வேறு லெவல் மேட்ச் மக்களே. இப்படியான மேட்செல்லாம் எப்பயாச்சும் ஒரு காட்டம் பார்க்கலாம், அப்படி ஒரு மேட்ச் தான் இது. உண்மையிலேயே அஜித் சர்மாவை இம்பேக்ட் பிளேயராக வந்து மேட்சிலே இம்பேக்ட் பிளேயராக மாற்றிட்டு இம்பேக்டாக மாற்றிட்டு போய்தான். அப்போயும் பார்த்து மட்டும் சொன்னால் நம்மட மோஹித் சர்மா பெனி நிற்க போல 6 பந்தில் 6 ரன் அடிக்கணும் இருக்கு. மோஹித் சர்மா மூவ் பண்ணி அடிக்கிறான். உண்மையில் இஷ்டம் பண்ணுற ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது, பன் மிஸ் பண்ணிவிட்றான். உண்மையிலே அந்த டைமில் பண்ணுக்கு என்ன நடந்துக்க சரியா எல்பி கேட்டால் எல்பிலே அவுட் இல்லை. அதுக்கு பிறகு 6 பால் 4 பந்துகளில் 6 ரன் அடிக்கணும்னு சொல்லி வாரான் தலைவன் அஜித் சர்மா. வந்துட்டு அடித்தா மக்களை அடி சிக்ஸோட மேட்ச் முடியுது. கடைசியில் பார்த்தோம்னு சொன்னால் 209 ரன் வெல்றதுக்கு ரன் தேவை. 211 ரன்னை 19வது ஓவர் 3வது பாலில் மேட்ச் முடியுது. What a match, player of the match Ajit Sharma கொடுக்குறது. உண்மையிலேயே பஞ்சாப் இவனை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே வேறு லெவல் மேட்ச், வேறு லெவலில் இருந்தீங்க மக்கள் இந்த மேட்ச். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.